வணக்கம் மக்களே, என் உறவுகளே, என் அன்பு சகோதரி சகோதரர்களே. இந்த கோலம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், போட்டு பாருங்கள். நீங்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட்டு பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் இந்த அளவுக்கு நான் வந்ததுன்னா உங்களால் மட்டும்தான் அது, நான் அடித்து சொல்லுவேன். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா என்னுடைய மைண்டு ஒரு குழந்த மைண்டு மாதிரி தாங்க. எது செய்யணும், எது பேசக்கூடாது, எது பண்ணக்கூடாது, சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனால் டேலண்டடும் இருக்குது. அதே மாதிரி ஒரு வேலையை எடுத்துன்னு அதை முடிக்காமல் விடமாட்டேன். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் போராடி முடிக்கக்கூடிய ஒரு மைண்டு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நன்றி. கோலமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஐயோ நம்ம இவ்வளோ இந்த மாதிரி கோலம் போட முடியாது அப்படின்னு காரணத்தை கொண்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வரும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வளைவுகள் வந்து கரெக்டாக வராமல் இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு போட்டு இதே மாதிரி போட்டுருவாங்க. அந்த வளைவுகள் வந்து சுரு இந்த நெளிவு அதெல்லாம் போடலாம், கொஞ்சம் வராமல் இருக்கலாம். அதை நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்துக்கிட்டே அந்த இது வந்துடும். அது மாதிரி நீங்கள் போ ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வந்துடும். ஃபஸ்ட்டில் வெள்ளை வெள்ளை கோல பொடி இருக்குதுல்ல, அதிலே போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கலர் பொடி, கலர் கோலம் எல்லா பக்கமும் கிடைக்கிதுங்க போல், வாங்கி போடலாம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனு அப்படிங்கும்போது போட்டோம்னா நல்லா கிராண்டாக இருக்கும். ஆமாங்க, இது வந்து நான் போடும்போது பூனைக்குட்டி என்னை பண்ணின டார்ச்சர், பெரிய டார்ச்சர் பண்ணாங்க. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. டிசைனு சொல்லணும் அப்படின்னா சும்மா செ செம்ம சூப்பராக ஒரு ஒரு டிசைன் அமைஞ்சிக்குது. குருட்டு வாக்கில் போடுவணுங்க. அது ஒரு கல் நல் நான் ஒன்று நினச்சி போடுவேன் கோலம், அது ஒரு மாதிரியே வேறு வந்துடும். அதையும் சரி சரின்ட்டு நானும் விட்டுருவேன் அதை. சரி எப்படி ஒன்று வருதில்ல அப்படின்ட்டு. அப்புறம் யூடியூப்பில் இருக்கிற அனைத்து மக்களும், எனக்கு சப்போர்ட் கொடுத்த அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்காக நானும் ஒரு ஆள் அப்படிங்கிற மதிப்பு கொடுத்து பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு கொஞ்ச நாள் மட்டும்தான் என்னால் போட முடியாது, அதுக்கு மேலே நான் போட மாட்டேன். கொஞ்ச நாள் எனக்கு கொஞ்சம் மைண்டு டிப்ரெஷன் இருக்குது, ஹெல்த் ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அதனால கொஞ்ச நாளைக்கு மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இதிலிருந்து விலகிடலாம்னு இருக்கிறேன். ஏன்னா எனர்ஜி இல்லை எனக்கு, கண்டினியூவாக போட்டு அந்தளவுக்கு பண்ணுற அளவுக்குலாம் எனர்ஜி இல்லை. ஒரு ஆர்வம், ஆசை எனக்கு வந்து இந்த கோலம் போடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பால் குடிக்கிறேங்க சூடாக கொஞ்சம். தூக்கம் வருது. நான் எந்திரிச்சு தான் ஆறு மணிக்கு எந்திரிச்சு சாயந்தரம். அதனால் கொஞ்சம் அப்பப்போ டயர்டாக இருக்கும். தூக்கம் வருது. தூக்கத்தை இங்கே எடுத்து பொருட்படுத்தாமல் இந்த எடிட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்குறேன். இதில் நம்ம எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? யூடியூப்பில் வந்து அவங்களுக்கு என்ன வருமானம் வருது போடுறாங்க அப்படிங்கிறது. ஐயோ, எங்கிட்டாவது போயிட்டு வந்துடலாமுங்க. வெளி வேலைக்கு கூட போயிட்டு வந்துக்கலாம். இந்த கோலம் போட்டு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப கஷ்டம். உட்காந்து போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு போயிடும். என்ன எனக்கு போட்டு நல்லா பழக்கம் வந்ததுனால சரசரன்னு சீக்கிரம் போட்டு முடிச்சிடுறேன். புதுசாக போடுறவங்களாம் கரெக்டாக இதே மாதிரி டிசைன் பார்த்து பார்த்து போடணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கு வந்து ரங்கோலி மட்டும்தாங்க ரொம்ப செட் ஆகிருக்குது. மற்ற கோலம் இதெல்லாம் என்னால் போட முடியாது. பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஆதரவு எனக்கு வேண்டுமென்று மனமாற கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.